அதாவது அனைத்து பொதுமக்களுக்கும் ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு தெரியும், நம்ம கோயிலில் காளிக்கு இப்போ கப்பர் கொடுக்க போகிறாங்க. அது எப்போதுமே ஒரு 10 நிமிஷம் லைட் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா இந்த லைட்டையும் நீங்கள் ஆஃப் பண்ணி கொடுத்துருவீங்க, தெரியுங்க. அப்புறம் இந்த பூஜை ஒரு 10 நிமிஷம் தான் முடிஞ்ச உடனே யாரும் டார்ச் லைட்டு இதெல்லாம் அதுக்கு அப்படி எப்படி அமைதியாக அந்த இடத்துல இருங்க. அதுதான் இந்த கோயிலில் உள்ள சிறப்பு. எப்போதுமே அந்த கப்பரம் கொடுக்குறதுக்கு அந்த லைட் ஆஃப் பண்ணோடனே இந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க. ஒரு 5 நிமிஷத்துல முடிஞ்சிடும். 5 நிமிஷம் அமைதியாக இருந்து அந்த பூஜையில் நீங்கள் பங்கு பெறணுங்கிறத கேட்டுக்கொள்கிறேன்.
நினைத்ததை நினைத்தபடியும் கேட்டதை கேட்டபடியும் அருள் வாழ்ந்து கொள்ளக்கூடிய அருள்மான கோட்டை முனீஸ்வரர் திருவிழா. மீண்டும் எங்களது அன்பான விஜய் டிவி சமீபத்தில் சென்ற ஒரு மாதத்துக்கு முன்பாக பங்கு பெற்ற விஜய் டிவி ஜோதி ஆர்யூ ரெட்டி நிகழ்ச்சி பங்கு பெற்று மீண்டும் அன்பு சகோதரி தீபிகா தாமு அவர்கள் அருமையான பாடலுக்காக எங்களது சென்னை புகழ் சென்னை திரைப்பட தொடர்பாளர் கங்கா பெருமையுடன் இருக்கக்கூடிய super boy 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 super boy.
கல்லு மலை மேல கல்லுருட்டி அந்த கல்.